ஏழாவது கேள்வி, இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல கேட்டிருக்காங்க. எல்லாமே லேட்டஸ்ட் கொஸ்டின், அப்புறம் வந்து group two group four question தான். சரிங்களா? இருபத்தி ஏழாவது கொஸ்டின் என்ன சொல்றாங்கன்னா, இது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபது TNPSC ல கேட்டிருக்காங்க. ஏழு ஆட்கள் ஒரு வேலையை ஐம்பத்தி ரெண்டு நாள்ல செஞ்சு முடிப்பாங்க. அதே வேலையை பதிமூணு ஆட்கள் எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், வீடு கட்டுறதுக்கு வருவோம். நாளைக்கு நம்ம வேலைக்கு போயிடுவோம். ஏதோ நம்ம என்ன பண்ணுறது, அதாவது குரூப் ஃபோரில் விஏஓவோ இல்லை ஏதோ ஒரு வேலை குரூப் ஃபோர் வேலைக்கு போயிட்டுனா கொஞ்சம் காசு சம்பாதிச்சோம்னு வீடு கட்ட ஆரம்பிச்சிடும்ல. அது இப்பயே பிளான் போடுவோம் வாங்க. அதாவது ஏழு பேர் வந்து ஒரு வேலையை ஒரு வீட்டை ஐம்பத்தி ரெண்டு நாளில் கட்டி முடிச்சிருவாங்களாம். சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், குயிக்காக முடியணுன்றதுக்காக ஆள் அதிகரிக்கிறேன். ஏழு பேர் வந்த இடத்துல ஒரு பதிமூணு பேரை வர வர வைப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ பதிமூணு பேர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஐம்பத்தி ரெண்டு நாளை விட கம்மியான நாளில் தான் அந்த வேலை முடியும், அந்த வீடு கட்டி முடிப்பாங்க. கரெக்டாக இல்லையா? நம்ம பேசுறது அப்படி தானே சொல்லுவான். ஏழு நாள் வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆகுது, குயிக்காக எனக்கு வேலை ஆகணும். ஸோ அப்போ என்ன பண்ண, ஆள் அதிகரின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே தான். அப்போது நான் என்ன பண்ண, நல்லா கவனிங்க, ஏழுன்றத பதிமூணா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கரெக்டா? கரெக்ட். இப்போ ஐம்பத்தி ரெண்டு நாளில் ஏழு பேர் வந்து ஐம்பத்தி ரெண்டு நாளில் வேலை முடியும். அப்போ பதிமூணு பேர் வந்தால் கண்டிப்பாக ஐம்பத்தி ரெண்டு நாளை விட குறைவாக தான் முடியும். கரெக்டா இல்லையா? கரெக்ட் தான். அப்போ இந்த பக்கம் டிக்ரீஸ் ஆகும், எவ்வளோன்றது நம்ம கண்டுபிடிச்சிருவோம். கரெக்டா? பட் இந்த இடத்துல குறையுதா அதிகரிக்குதான்னு பார்த்தா குறையும் நாள். ஆமாவா? ஆமாம்பா. அப்போ ஒரு பக்கம் குறையிற மாதிரியும் இன்னொரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியும் வந்தா உங்க கோலத்தை இப்படி போடுங்க. போட்டிங்களா? போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அதை பெருக்குங்க. ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் எக்ஸ் இல்லை, அப்போ ஏழையும் ஐம்பத்தி ரெண்டையும் நான் பெருக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அதில் இருக்கிற ஒரு நம்பரை வகுத்துருங்க. அதை வகுத்தா பதிமூணு வரும். அடடா, பதிமூணு வகுக்கணுமே, சிரமமாச்சே அப்படின்னு யோசித்தா கொஞ்சம் யோசிப்போம். பதிமூணு பதிமூணு இருபத்தாறு, இருபத்தாறு இருபத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. அடே டே, நாலு முறைங்க. பதிமூணு பதிமூணு இருபத்தி ஆறு, இருபத்தாறு இருபத்தாறும் ஐம்பத்தி ரெண்டு. அப்போ நாலு முறை. அடா அடாடா, பதிமூணாவது வாய்ப்பில் வந்துருச்சே. அப்புறம் ஏழு நாலு எவ்வளோங்க? ஏழு பதினாலு, பதினாலு பதினாலு இருபத்தெட்டு. அப்போ இருபத்தெட்டு நாளில் முடிப்பாங்க. இருக்குதான்னு கேட்டா அக்குருட்டா ஆப்ஷன் பியில் இருக்குது. அடாடாடா, சூப்பர்பா.